சாச்சனா வந்து சாப்பிட்றத மட்டும் துரத்தி துரத்தி இந்த பசங்க எப்படி தான் வீடியோ எடுக்கிறாங்களோ தெரியல, கரெக்டாக வீடியோ எடுத்து எடுத்து போட்டுடுறானுங்க. ஸோ சாச்சனா வந்து இன்றைக்கி சாப்பிட்றாங்க. ஒரு மகாராணியாக இருக்கும்போது அவங்க எப்படி சாப்பிடணுங்கிறது, ஒரு மகாராணினா அவங்க ஒரு ஆட்டிடியூட் கேரி பண்ணணும். சும்மா ஆர்டர் போடுறதுல மட்டும் அதை கேரி பண்ணக்கூடாது. நீங்கள் சாப்பிட உள்ளே வரக்கூடாது, நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது, நூறு தோப்புக்கரணம் ஜெஃப்ரியை போட வைக்கிறது, இந்த மாதிரி அராஜகம் ஹிட்லர் ஆட்சி பண்ணுறதுக்கு மட்டும் மகாராணி இல்லை. மகாராணினா ஒரு கம்பீரம் வேணும். அது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திரௌபதி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க அந்த மகாபாரதத்தில், அந்த மாதிரி இருக்கணும் ஒரு மகாராணினா. ஸோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் சின்ன பொண்ணு ஓரளவுக்காவது பண்ணலாம். இங்கேருந்து இப்படி விரலை நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து அது எந்த அளவுக்கு சூட் ஆகுது, அது எது கொஞ்சமாவது ஒரு காமன் சென்ஸ் யூஸ் பண்ணி நடிக்கணும். அந்த அளவுக்கு பேசிக் சென்ஸ் கூட இல்லை அந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணை மகாராணியாக போட்டு பிக் பாஸ் எதுக்கு அந்த பொண்ணு இன்னும் கேவலப்படுத்துகிறாங்கன்னு நமக்கு தெரியலை. அப்படி கால் மேலே கால் மேலே கால் போட்டு உட்காரது ஓகே தான், பட் சாப்பிடும்போது முதல்ல சாப்பாட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அதையும் பண்ணலை. சாப்பாடு எடுத்து பிளேட்டை நக்கி நக்கி அந்த பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அதுவும் ஃபுல்லாக வீடியோவில் அதுக்கு பிளேட்டு நம்ம பார்ப்பாங்கன்னு கூட தெரியல போல இருக்குது. நானும் பார்த்தேன், காலையில் வந்து உட்காந்ததுலேருந்து கண்டினியூஸாக சாப்பாடு தான், ஒரு ஒரு சாப்பாடாக மேடம்க்கு வந்துக்கிட்டே இருக்குது, எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஸோ எத்தனை பேர் சாச்சனாவோட பிஹேவியர்ஸை பார்த்தீங்க? மகாராணிக்கு இந்த பொண்ணு சூட் ஆகுறாங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.